Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான சப்பாத்தியும் அப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ்ஷும் தான். சைட் டிஷ் பார்த்திங்கன்னா பேபி கார்னை வச்சு நம்ம ஒரு சூப்பரான சைட் டிஷ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு மாவை எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே உப்பு போட மாட்டேன், ஆனால் இந்த டைம் வந்து உப்பு போட்டு செஞ்சுக்க போகிறேன். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறதுனால தான் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நம்ம சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுட்டோம். வாங்க இப்போ சைட் டிஷ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு பேக்கெட்டு பேபிகார்ன் வாங்கியிருக்கேன். நான் வந்து ரெண்டு பேக்கெட் பேபிகார்ன்லேயுமே செய்யலான் இருந்தேன். ஆனால் ரொம்ப ஜாஸ்தியாக தெரியிற மாதிரி இருக்கவும் ஒரு பேக்கெட் பேபிகார்னை நான் எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து நம்ம chilli baby corn sixty five போடுறதுக்காக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து வாஷ் பண்ண மறந்துட்டேன். ஸோ நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பேக்கெட் பேபிகார்னை கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இப்போ சுடுதண்ணியில் நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். வெங்காயம் வந்து நான் பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்துருக்கேன். நம்ம அதை தோல் உரித்து நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி முடிச்சாச்சு. பேபி கார்ன் பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. நம்ம இதை ஒரு மூடி போட்டு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம பெரிய வானல் ஒன்று வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் காட்டுற ஸ்பைசஸ்லாம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ண வேண்டியதான். பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த பேஸ்ட்டையும் நம்ம இந்த வானலில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ தக்காளி பேஸ்ட்டும் போட்டுட்டு அது எண்ணெய் விடுற அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்க போகிறோம். தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், காஷ்மீர் மிர்ச்சா பவுடர் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை. இப்போ இந்த எல்லா மசாலா பொருளையும் நம்ம வானலில் இந்த தக்காளி சுருளை வணங்கியிருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம போட்டணும். போட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த தக்காளியோட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இந்த டைமில் நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லு ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம இதோட சேர்த்து ஃப்ரை பண்ணிடணும். இப்போ நல்லா சாஃப்டாக பாயிலான அந்த பேபிக்கான நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணி இல்லாமல் எடுத்த பேபிக்கான நம்ம இந்த வானலில் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இந்த ரெசிபியில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாபிகான் பேபிகார்ன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதாவது தொட்டால் அப்படியே கையால் அமுங்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். சாஃப்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வயிற்றுக்கும் சேரும், ரெண்டாவது ரெசிபியும் நல்லா இருக்கும். அந்த மிக்சியில் இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இந்த வானலில் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணி அது பாயில் ஆகிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான சால்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர ஒரு கிரேவி டைப்புக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இதை நம்ம கிண்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையை நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணி ஊற்றிடணும். முந்திரி பருப்பு இருக்கிறவங்க முந்திரி பருப்பு கூட ஊற்றிக்கலாம். அதே மாதிரியே தான் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இதுலேயும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாம் வெந்து ஒன்று சேர ஒரு கிரே கிரேவி டைப்புக்கு வந்த உடனே நம்ம இப்போ டேஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி வந்து நம்ம நல்லா க்ரஷ் பண்ணி இதில் போட்டுக்கணும். எனக்கு வந்து கஸ்தூரி மேத்தி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட அரோமா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து எல்லா டிஷ்ஷுக்குமே, அதாவது சப்பாத்தி சுட்டாலும் ரொட்டி சுட்டாலும் பூரி சுட்டாலும் நான் வந்து கஸ்தூரி மேத்தி எல்லாத்துலேயும் ஆட் பண்ணிப்பேன். ஸோ இதுலேயும் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறையாவே போட்டுக்கிறேன். இப்போ ஃபைனலாக நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை ரொம்ப சின்ன சின்னதாக சாட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் நமக்கு கிரேவி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ ஃபைனலாக நான் திக்காக காய்ச்சின பால் ஒரு அரை கப்பு இதில் ஊற்றிக்கிட்டு ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பேபிகார்ன் கடாய் மசாலா ரெடி ஆகிடுச்சு. கடாய் மசாலான்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ சைட் டிஷ் ரெடி ஆயாச்சு. நம்ம இப்போ மெயின் டிஷ்க்கு போயிடலாம். நம்ம ஆல்ரெடி சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். நான் வந்து சப்பாத்தி மாவில் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு இதை பிசைஞ்சு வச்சிருந்ததுனால நான் ஆயில் போட்டு தான் இதை செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சமாக ஆயில் போட்டு நம்ம இந்த சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப சாஃப்டான சூப்பரான சில்லி ஃப்ளேக்ஸ் சப்பாத்தியும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு அருமையான பேபிகார்ன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட்டு சாப்பாடு இதுதான். வாங்க சாப்பிட்லாம். நம்ம பேபிகார்ன் வச்சு இது வரைக்கும் வேறு வேறு மாதிரி ரெசிபீஸ்லாம் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபீஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.